அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 86, இகல். குறள் எண் 855. இகல் எதிர் சாய்ந்து ஒழுக வல்லாரை யாரே மிகல் ஊக்கும் தன்மையவர். இகல் எதிர் சாய்ந்து ஒழுக வல்லாரை யாரே மிகல் ஊக்கும் தன்மையவர். மன வேறுபாட்டிற்கு இடம் தராமல் நாணல் போல் மனம் வளைந்து கொடுத்து நடப்பவரை வெற்றி கொள்ள யாராலும் முடியாது. மன வேறுபாட்டிற்கு இடம் தராமல் நாணல் போல் மனம் வளைந்து கொடுத்து நடப்பவரை வெற்றி கொள்ள யாராலும் முடியாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.